ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மையான அமானுஷ்யமான சம்பவத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க, நீங்கள் பேய் வர சீனை மிஸ் பண்ணிடுவீங்க. மறக்காமல் நீங்கள் எந்த மாவட்டங்கிறத கமெண்டில் சொல்ல மறக்காதீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mathi book time, நான் மதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தர்மபுரி மாவட்டத்தில் செல்வி அப்படிங்கிறவங்க வச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, ஒரு 7 வருஷமாக குழந்தை இல்லை. அவங்களோட கணவர் பேர் பார்த்தீங்கன்னா முருகன். இவங்க 2 பேரும் போகாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நாள் வந்து செல்வி வந்து அவங்களுக்கு கர்ப்பமாகறாங்க. அவங்க வந்து உடனே அதை வந்து வெளியில் சொல்ல, ஏன்னா வந்து இதே மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கும், அதனால அவங்களுக்கு நிறைய ஏமாற்றம் நடந்திருக்கும். அதனால வந்து வெளியில் சொல்லாமல் ஒரு 2 மாதம் அவங்களே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போய் செக் பண்ண போகிறாங்க. அவங்களுமே வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷங்க. ஏன்னா 7 வருஷம் கிடச்சதுனால, அது 7 வருஷம் கழிச்சு கிடச்சதுனால ரொம்பவுமே சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்க அந்த முருகன்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாரு. ஏன்னா வந்துட்டு குழந்தை பிறக்க போகுதுன்னு ரொம்பவுமே அவருக்கு சந்தோஷம். அதனால வந்துட்டு அப்படியே அவங்கள வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறாரு. அப்படியே வந்துட்டு 9 மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் இவங்க வந்து செக்கப் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனியார் ஹாஸ்பிட்டலில் தான் போயிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு 4 மாசத்துல வந்து மறுபடியும் செக்கப் போயிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டபுள் சந்தோஷமா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ட்வின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷங்க, ஆண்டவர் வந்து லேட்டாக கொடுத்தாலும் நமக்கு கரெக்டாக 2 கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அவங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வலி வந்ததுக்கப்புறம் டெலிவரி டயத்தில் தான் போயிருப்பாங்க. அதனால அவங்களும் ரிப்போர்ட் எல்லாம் நல்லாவே சரியாக பார்க்க முடியாது. அவங்க உடனே வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வலி வேற வந்துருச்சு. இப்போ வந்து டெலிவரிக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. இப்போ வந்து அவர் வந்து வெளியில இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பிறந்த குழந்தையோட சத்தம் கேட்குது. இவருக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிருது, நம்ம குழந்தை பிறந்துருச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி இவர் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு நர்ஸ் வந்து வெளியில வந்து அவங்களுக்கு உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையில கொடுக்குறாங்க. இவருக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்குங்க. இவருக்கு என்ன ஆவல்னா அடுத்து என்ன குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ஆவலா அவர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா வந்து நர்ஸ் அதுக்கப்புறம் வரவே இல்லை, எதுவும் சொல்லவே இல்லை. இவர் கொஞ்சம் பயமாயிருது, எதுவும் பிரச்சனையோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்துட்டு அந்த வெளியில வரும்போது நர்ஸ்கிட்ட கேட்கிறாரு, என்னாச்சுங்க சிஸ்டர், இது எங்களுக்கு இன்னொரு குழந்தை, என்ன குழந்தை நீங்க இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, இல்லையே உங்களுக்கு ஒரு குழந்தை தானே அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க நல்லா பாருங்க, எங்களுக்கு 2 குழந்தை வந்து ரிப்போர்ட்லாம் அப்படிதான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸ்கேன் பண்ணதெல்லாம் ரிப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறாங்க. இவர் வேகமா உள்ள போய் நர்ஸுக்கு வந்து டாக்டர்கிட்ட சொல்றாங்க. இவங்க எப்படி சொல்றாங்க அப்படிங்கும்போது அவங்க ரிப்போர்ட் எல்லாம் வாங்கி பாக்குறாங்க. இவங்களும் வாங்கி பார்த்துட்டு ஆமா அப்படிதான் இருக்கு, ஆனா வந்து இல்ல ஒரு குழந்தை தான் இருக்கு, வகுத்துல வந்து ஒரு குழந்தை இருந்துச்சு, உங்களுக்கு டெலிவரி வந்து ஒரு குழந்தை தான் பிறந்துச்சு அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தா கூட வந்துட்டு அந்த குழந்தை ஆரோக்கியமாகவும் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு அதுவே பெரிய சந்தோஷமா இருக்கு. அவங்க சரி இப்படியாவது 100ல 1 1000ல 1 இந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தான் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. மெடிக்கல் மிராக்கல்னு சொல்ற மாதிரி இதுல ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி அவங்களும் வந்து அதை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வெளியில போயிட்டு அந்த செக் பண்ண தனியார் ஹாஸ்பிட்டலே மறுபடியும் போய் செக் பண்ணுவோம், என்னன்னு பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதே மாதிரி வந்துட்டு ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு மறுபடியும் போய் செக் பண்ண போறாங்க. அவங்களுமே பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க.
எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்துட்டு அப்புறம் இவங்க கொடுத்த இதெல்லாம் வந்துட்டு அவங்க அந்த ஃபைலெல்லாம் அவங்களும் பார்த்துட்டு என்ன பண்றாங்க, ஆமா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஆனா வந்து ஸ்கேன் பண்ணும்போது இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஏதாவது நடக்கிறது அவங்களும் அதே மாதிரி தான் சொல்றாங்க. 1000த்துல 1 இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவங்களுக்கும் சரின்னு சொல்லிட்டு மனசு தேத்திக்கிட்டு வந்துடுறாங்க. ஒரு குழந்தை ஆரோக்கியமா இருக்குல்ல, நமக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு அப்படியே ரொம்பவுமே பாசமா அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. ரொம்பவுமே நல்லா அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு 3 மாசம் 4 மாசம் அப்படிங்கும் போது வந்துட்டு அந்த குழந்தை வந்து அப்படியே அழுகுது. ஆனா பாத்தீங்கன்னா இவங்க தூக்குறதுக்குள்ள வந்துட்டு அதுவா சிரிக்க ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி இப்பதான் அவங்க வீட்டுல அமாவாசைகள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்கிறது சகஜம் தானே, அவர் கணவர் அப்படிதான் சொல்றாரு. அவங்க அம்மாவுக்கு பயமா இருந்தா கூட கணவர் வந்து இப்படிதான் சொல்றாரு, குழந்தை வந்து இந்த மாதிரி நடக்கிற சகஜம் தான், குழந்தை கண்ணுக்கு வந்து சாமி தெரியும்னு சொல்லுவாங்க, அதனால வந்து பார்த்து சிரிக்குது, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறாங்க. இது ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆகுது. அந்த எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த குழந்தை வந்து பாலுக்கு நைட்டு அழுகுது. இவங்க அவங்க அம்மா வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கும் போது பாத்தீங்கன்னா தொட்டில் அதுவா ஆடுது. அந்த குழந்தை வந்து டக்குன்னு வந்து சிரிக்கிற சத்தம் கேட்குது, நல்லாவே சிரிக்கிற சத்தம் கேட்குது. இவங்க அவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா வந்து நம்ம எந்திரிச்சு தூக்குறதுக்குள்ள யாரையோ பார்த்து சிரிக்கிற மாதிரியே சிரிக்குதே, இப்ப யாராவது வந்து தெரிஞ்சவங்க அப்படி முகத்தை அப்படி அந்த தொட்டில விளக்கி வந்து முகத்தை காமிச்சாதான் வந்து குழந்தை சிரிக்கும். ஆனா வந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அதே மாதிரி நடக்குதே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கு. ஆனா வந்து அவங்க அம்மா வந்து என்ன பண்ணா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நம்புறவங்க, அதாவது ஆன்மா பேயெல்லாம் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறவங்க. அவர் அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தையோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நம்பிக்கை இல்லாதவர். அதனால இவங்களுக்கு என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ அந்த நம்ம குழந்தையோட கண்ணுக்கு வந்து ஏதோ ஆன்மா தெரியுமா, அதாவது நம்ம பாட்டி தாத்தா அந்த மாதிரி யாராவது தெரிவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படி யோசிக்கிறாங்க. அவர் கணவர் என்ன பயப்படுறாருன்னா, இதுவும் வந்து அவர் வந்து இப்ப ஒரு 4 மாசம் 5 மாசம் இதெல்லாம் ஒண்ணும் சகஜம்தான் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறார். அவர் எதுவும் நினைக்கிறது இல்ல. ஆனா வந்து இதே தொடர ஆரம்பிக்குது. அதாவது நான் மாசமாக மாசமாக ஒரு 6 மாசம் 7 மாசம் அப்படிங்கும் போது இதுவே தொடர ஆரம்பிக்குது. இவங்க இல்லாத நேரத்துல வந்துட்டு யாரோ தூக்குற மாதிரியும் வந்துட்டு பாத்தீங்கன்னா சமாதானப்படுத்துற மாதிரியும் அழுகிற குழந்தை அதுவா சிரிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூப்பிட்டாலும் வந்து வேற பக்கம் பாக்குறது, நம்ம கூப்பிடும்போது நம்ம பக்கம் பார்க்காம வேற பக்கம் பாக்குறது, அந்த மாதிரியே கொஞ்சம் தொடருது. அப்ப அவங்களுக்கு கொஞ்சம் அந்த அவங்க அப்பாவுக்கும் பயம் அதிகமாகுது. அவங்க என்ன நினைக்கிறாருன்னா, ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்குமா, மனநல இது அந்த மாதிரி பாதிக்கப்பட்டது, அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சமா மிஸ்டேக் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி பயமா இருக்கு. ஆனா வந்து வெளியில சொல்லல அவங்க. ஏன்னா வந்து நம்ம குழந்தை இப்படியே முத்திரை குத்திடுவாங்க, இந்த மாதிரி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பேச அப்படி வெளியில எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம குழந்தைய ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயப்படுறாரு. அதனால வெளியில யாரும் சொல்லல. இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க. மற்றபடி இந்த குழந்தை நார்மலா இருக்கு, நல்லா சாப்பிடுது செய்யுது, எல்லாமே நார்மலா இருக்கு. ஆனா இந்த மாதிரி இன்னொருத்தர் கூட வந்து இருக்கிற மாதிரி, அதாவது இப்ப பேசிருக்கிற மாதிரி இன்னொருத்தர் கூப்பிட்டா எப்படி இருக்கும், அவங்க இன்னொருத்தர் கூப்பிட்டு இங்க வா பாப்பா அப்படின்னா கை நீட்டினா எப்படி இருக்கும், நமக்கு குதிச்சுட்டு வர மாதிரி வரும்ல, கையை நீட்டி குதிச்சுட்டு வரும்ல, அந்த மாதிரிலாம் ரியாக்ஷன் பண்ணிக்குது ஆள் இல்லாத போது. அவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஏதாச்சும் நாளாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாங்க. அப்படியே ஒரு 11 மாசம் அந்த மாதிரி ஆகுது. இதே மாதிரி தான் நடக்குது. ஏதாவது அப்போவே வந்து இந்த குழந்தை வந்து தொட்டில தான் போட்டிருக்காங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா தொட்டில அதுவா ஆடுது, யாரோ ஆட்டி வர மாதிரி அதுவா ஆடுது, அழுகுது, ஆனா அதுவா சமாதானம் ஆயிக்குது. இந்த மாதிரியே தான் போய்கிட்டு இருக்கு. அப்படியே கொஞ்ச நாள் ஆகுது, 1 வருஷம் 2 வருஷம் ஆகுது. அப்படியே அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா தத்தி தத்தி நடக்க ஆரம்பிக்குது. இப்ப அப்படியே கொஞ்சம் மழலை மொழியில வந்து பேசவும் ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஆளே இல்லாம ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ பேசிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. யாராவது ஒரு சின்ன பாப்பா இருந்து கூட இப்படி விளையாண்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்குது. தத்தி தத்தி யாரோ கைப்பிடிச்சு நடந்து போற மாதிரி எல்லாம் போகுது. இவங்க அப்படியே நாளாக நாளாக இவங்களுக்கு கொஞ்சம் அந்த பயம் அதிகமாகவே ஆகுது. என்ன பண்றாங்க வந்து இந்த தடவை என்னன்னு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் உங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, வெளியில இப்படி எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமா இருக்கு. இப்படியே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு இன்னொரு ஆள் இருக்கிற மாரியே இவங்களுக்கு ஃபீல் ஆகுது. அந்த குழந்தை வந்து அந்த குழந்தைய இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வேளை நம்ம இறந்த பாட்டி, தாத்தா யாராவது கூட இருப்பாங்களா? அப்படிங்கிற மாரி அந்த மாரி யோசிக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு வேளை வேற யார் இருந்தா என்ன பண்ண? அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. இப்படியே நாளாகுது. ஒரு 2 1/2 வயசு, 3 வயசு ஆகுது. அந்த குழந்தை கொஞ்சம் நல்லாவே இப்பலாம் பேச ஆரம்பிக்குது. இந்த டயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் அழுகுது. இவங்க வேலை செஞ்சுட்டு இருந்த அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே விட்டுட்டு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. ஏன் பாப்பா அழுகுற அப்படிங்கிறாங்க. அண்ணன் அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து கை காமிக்குது. அந்த பாப்பா கை காமிக்கிற இடத்துல பார்த்து பார்த்தீங்கன்னா, யாருமே இல்ல. அவங்க நினைக்கிறாங்க பக்கத்து வீட்டு பையன் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இங்கேயும் பார்க்குறாங்க. யாருமே இல்ல. அவன் தாம்மா அடிச்சான், அவன் தாம்மா என் கூட இது விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கைய கைய நீட்டுது. அது வந்து கொஞ்சம் மழலை இதுல தான் சொல்லுது. யாருக்கும் அவங்க அம்மாவுக்கு மட்டும் புரியுற மாதிரி தான் பேசுது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி ஏதோ சொல்ல தெரியாம இவ சொல்றாளோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அது கொஞ்சம் அப்படியே விடுறாங்க. அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நாளாக நாளாக யாரு அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கை காமிச்சுக்கிட்டே இருக்கு. எங்க பாப்பா இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க, எங்க அண்ணன் எங்க, எந்த அண்ணன் சொல்ற, பக்கத்து வீட்டு அண்ணனா, எந்த அண்ணன், எங்க பேர் சொல்லு, யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லம்மா இங்கேதாம்மா இருக்கான், அவன் எப்பயுமே என் கூடயே தாம்மா இருக்கான் அப்படிங்கிறது, பாரும்மா இந்தாதாம்மா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இயல்பா சொல்லுது. அவங்களுக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. இங்கதான் இருக்கானா, எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாட்ட இன்னுமே கேட்குறாங்க. இந்த பக்கத்துல தாம்மா நிக்கிறாங்க பாரும்மா, இவன் ரொம்ப வருஷம் எங்க கூட என் கூட தானம்மா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இயல்பா சொல்லுது. இதுக்கு மேல அவங்க அம்மாவுக்கு வந்து பொறுமை தாங்கல. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாருங்க இப்படியே சொல்றான், என்னன்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி இரு பாப்போம் பாப்போம் அப்படிங்கிறாரு. அவர் கொஞ்சம் சமாதானப்படுத்துறாரு. அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, இது எப்படி பார்க்கலாம், யார்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டு தான் இருக்காரு. சரியம்மா இரு இரு பார்க்கலாம் பொறுமையாரு அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு பண்றாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிவு பண்றாங்க. நம்ம ஸ்கூல்ல சேர்த்துவோம், கொஞ்சம் மாற்றமாகுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளே ஸ்கூல்ல சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லலை, இந்த பாப்பாக்கு இந்த மாதிரிலாம் நடந்துக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. அவங்க நார்மலா கொண்டு போய் எப்பயும் சேர்த்துற மாதிரி மற்ற பிள்ளைல சேர்த்துற மாதிரி இவங்களும் சேர்த்தி விட்டாங்க. சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், கொஞ்சம் ஏதாவது மாற்றம் நடக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சேர்த்தி விட்டாங்க. சேர்த்தி விட்டுட்டு இவங்க அப்படியே கொஞ்சம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இவங்களும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வருது. உங்க குழந்தைக்கு ஒரு இது சின்னதா இதாயிடுச்சு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு, அதெல்லாம் ஒண்ணு பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை, ஆனா நீங்க வாங்க உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. பேசின டீச்சர் வந்து அப்படி சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. இவங்களை அவங்க அம்மா வந்து அடிச்சு பிடிச்சு போறாங்க. அவங்க அப்பா ஃபோன் பண்ணா வந்து கால் போகல. என்ன பண்றாங்க, இவங்களே டூ வீலர் எடுத்துட்டு இவங்களே கிளம்பிடுறாங்க ஸ்கூலுக்கு. இவங்களே போயிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் டீச்சர் பார்க்கலான்ட்டு போறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க பாப்பா இங்க இல்ல, நீங்க வந்து பிரின்சிபல் ரூமுக்கு போங்க அப்படின்னு அங்க அனுப்புறாங்க. அங்க போனா அங்கேயும் வந்து பிரின்சிபல் இல்ல, ரூம்லயும் பாப்பாவும் இல்ல. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க. அப்ப வந்து இன்னொருத்தர் வர்றாரு. வந்துட்டு உங்க பாப்பா இங்க இல்ல, அந்த ரூம்ல இருக்காங்க போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு ரூமுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தாங்க பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தோமே உங்களுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. என்னன்னா பாப்பா முகத்துல ஃபுல்லுமே வந்துட்டு நகைக்கீரலும் காயமா இருக்கு. அதுக்கு வந்து மருந்து போட்டிருக்காங்க. வந்துட்டு அப்படியே வந்துட்டு பேண்டேஜ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு மருந்து போட்ட மாதிரி அப்படியே வச்சிருக்காங்க. அப்படியே முகமே வந்து அடையாளம் தெரியாத மாதிரி நிறைய இடத்துல இருக்கு. இவங்களுக்கு பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதை விட கோவம் அதிகமாயிருச்சு. அவங்க என்ன பண்றாங்க, ஏங்க உங்க டீச்சரை கூப்பிடுங்க, பிரின்சிபலை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டைக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு எப்படிங்க நீங்க உங்களை நம்பி தானே விட்டுட்டு போனோம், எப்படி எங்க பாப்பாக்கு இப்படி ஆச்சு, யாரு பண்ணா நீங்க, அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அப்புறம் வந்து பிரின்சிபல் சொல்றாருமா, இருமா இருமா பொறுமையா இருமா, முதல்ல முதல்ல உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, உங்க பாப்பாவை நாங்க யாரும் அடிக்கல, டீச்சர்ஸ் யாரும் அடிக்கல, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் அடிக்கல, கூட படிக்கிறவங்க யாருமே அடிக்கல, உங்க பாப்பா அவளா தான் கீறிக்கிட்டா அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு. அதனால அவளா எப்படி கீறுவா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நம்புங்க, அதுதான் உண்மை, உங்க பாப்பாவா தான் கீறிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படி இவங்களுக்கு கொஞ்சம் இதாகுது. ஒருவேளை அப்படி நடந்திருக்குமோ அப்படின்ட்டு அவங்க அம்மா கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நீங்க முதல்ல வந்து இப்ப என்ன பண்ணுங்க, இப்ப நீங்க இதை வந்து பேச வேணாம், நீங்க முதல்ல வந்து பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, நீங்க அங்க போய் பாருங்க, முதல்ல பாப்பாக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு பாப்பாக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க முதல்ல ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, அப்பதான் நாங்க மறுபடியும் சேர்த்துக்குவோம். ஏன்னா வந்து இன்னைக்கு அவளவே கீறிக்கிட்டா அடுத்து வந்து பக்கத்துல இருக்கிற பசங்களை கீறிட்டா பிரச்சனையாயிரும்ல அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் சரி முதல்ல ஹாஸ்பிட்டல் போவோம், அதுக்கப்புறம் வந்து பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்க அம்மாவும் பாப்பாவை கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்துட்டு வண்டி எடுக்கிறாங்க. பாப்பா முகத்தை பாக்குறாங்க. அவங்களுக்கு ஒரே வந்து அப்படியே பதட்டமா இருக்கு, வண்டி ஓட்டவே முடியல அவங்களுக்கு. என்ன பண்றாங்க, சரி வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, பக்கத்துலயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதனால என்ன பண்றாங்க, பாப்பா கையை பிடிச்சிட்டு நடந்தே கூட்டு போறாங்க. நடந்து கொஞ்சம் தூரம் கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு என்ன செய்றாங்க, கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இருந்தாலும் அவங்களால கேட்காம இருக்கவே முடியல. பாப்பாவை கூப்பிட்டு கேட்குறாங்க. அவங்க பாப்பாவுக்கு வந்து அபூர்வான்னு பேர் வச்சிருப்பாங்க. அதனால வந்து அபூர்வமா பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வான்னு பேர் வச்சிருப்பாங்க. அந்த பாப்பாட்ட கேட்குறாங்க, அபூர்வா உன்னை யார் அடிச்சது, எப்படிமா அப்படியெல்லாம் காயமாச்சு, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நிதானமா கேட்குறாங்க. அதுக்கு வந்து பாப்பா என்ன சொல்லுது, நீ சொன்னா நம்ப மாட்ட, அந்த அண்ணன் தாம்மா அடிச்சான் அப்படிங்கிறாங்க. எந்த அண்ணன் அப்படிங்கிறாங்க. நான் தானம்மா அடிக்கடி சொல்லுவேன், அந்த அண்ணன் தாம்மா அடிக்கிறான், அவன் என் கூடயே தாம்மா இருக்கான் அப்படிங்கிறான். அவங்களுக்கு கேட்டோனுமே பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுச்சு. இன்னைக்கு இப்படி நடந்துச்சு, நாளைக்கு பெருசா ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. இந்த டைம் அவங்க வந்து எடுத்துடுறாங்க. நீங்க இப்பவே நீங்க கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா ஆச்சு, நீங்க வாங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அந்த பாப்பாவை பேச விடாம இவங்களா ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் பாத்துடுறாங்க. ஏன்னா வந்து பாப்பாவை பேச சொன்னா வந்து பாப்பா ஏதாவது சொல்லிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது பாப்பாவை சொல்லிடுவாங்க, வந்துட்டு ஏதாவது மனநல சரியில்லை ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு அவங்க பயந்துக்கிட்டு இவங்களா வந்துட்டு பாப்பா பேச விடாம வந்துட்டு இவங்களா ஒரு காரணம் சொல்லி சமாளிச்சு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு மருந்தெல்லாம் போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க கணவரும் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கு. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு பேசுறாங்க. பாருங்க, அவரும் பார்த்தோன்னே என்ன பண்றாரு, கோவப்பட ஆரம்பிச்சுறாரு. நீ போய் அவங்கள சண்டை போட்டியா, பாரு பாப்பாக்கு எப்படி காயமாயிருக்கு, நீ சும்மாவா விட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானும் வரவா, வா போய் என்னன்னு கேட்கலாம் அப்படிங்கிறாரு. இருங்க இருங்க, அங்கே யாரும் வந்து எதுவும் பண்ணல, பாப்பாவா தான் கீறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமே இவருக்கும் அதிர்ச்சியா இருக்கு. அப்புறம் பாப்பாட்ட கேட்டு பாப்பா என்ன சொல்றான்னா அதையும் சொல்றாங்க. வந்துட்டு அந்த அண்ணன் தான் அடிச்சேன்னு சொல்றான் பாருங்க, அடிச்சு சொல்றா, என் கூடயே தான் இருக்கான். அவங்க தான் வந்து திடீர்னு ஒரு நேரம் வந்து நல்லா விளையாடுறான், ஒரு நேரம் வந்து நல்லாவே பேசுறான், நல்லாவே விளையாடுறான், என் கூட இருக்கான். ஒரு நேரம் வந்து கோவம் வந்தா என்னை வந்து அடிச்சு வச்சிடறான், வந்து கிள்ளி வச்சிடறான் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு பாரு நல்லா பரண்டி வச்சுட்டான், நான் வேணாம் வேணாம் நான் எவ்வளவோ தடுத்தேன், என்னை விடாம வந்து பரண்டி வச்சுட்டான் அப்படிங்கிறா. அப்புறம் வந்து இவருக்குமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இல்லை நம்ம இதற்கு முடிவு கட்டியே ஆகணும், நம்ம உடனே அதை பார்த்தாகணும், இல்லை வந்து பாப்பாக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்துட்டு அதை தீவிரமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. சரி நான் இதை மெதுவாக நான் யார்ட்டையாவது கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்பெனியில் வந்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட வந்து அவர் கேட்குறாரு, இப்படி நடக்குதுடா நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. வெளியில யாரும் சொல்ல வேணாம், ஷேர் பண்ணிக்க வேணாம், நான் உனக்கு என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சொல்லிட்டு இவர் வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து கேட்குறாரு. அப்போ வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கே வந்து ஒரு சித்தர் இருக்காரு, அவர் வந்து ஜாதகம் இந்த மாதிரியும் அந்த மாதிரியும் பார்ப்பாரு, இந்த மாதிரியும் ஆன்மா இந்த மாதிரியும் அவர் வந்து கரெக்டாக சொல்லிடுவாரு, இது இது பண்ணுனா சரியாயிரும்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரு, நீ வேணா அங்கே போய் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவருக்கும் வந்து கொஞ்சம் சரின்னு தான் தோணுது. நம்ம எதுக்கும் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே, கோயில் தானே சொல்கிறாரு, வேற எங்கேயும் சொல்லலை, சிவன் கோயிலில் அங்கேயே இருக்கிற தங்கி இருக்கிற ஒரு சித்தரை தான் சொல்கிறாரு, சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் லீவ் போட்டுட்டு அந்த குழந்தைய கூப்பிட்டுட்டு அங்கே போகிறாங்க, சித்தர்கிட்ட போகிறாங்க. அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு அந்த குழந்தை கொஞ்சம் உள்ள அந்த சித்தர் இருக்கிற இடத்துல உள்ள வரமாட்டேங்குது, அடம் பிடிக்குது. நான் இல்லை நான் இங்கே இருக்கேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேங்குது. அவரும் என்ன பண்றாரு, அவருக்கு அங்கே உள்ள தெரிஞ்சிருச்சு, அவங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அவர் வந்து ஒருத்தர்ட்ட சொல்லி விடுறாரு, அந்த குழந்தை அங்கேயே விளையாடட்டும், அந்த இன்னொருத்தரை வச்சு நம்ம பார்த்துக்கலாம், அவங்கள மட்டும் உள்ள வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விடுறாரு. அதே மாதிரி அங்கே ஆளுங்க இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க குழந்தைய. இவங்க உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு அவங்கள உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்றாரு. இவங்க வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அந்த நடந்ததெல்லாம் சொல்றாங்க, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்றாரு, அப்படி பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்றாரு, ஒரு ரூம்ல போயிட்டாரு. ரூம்ல போயிட்டு வந்துட்டு ஒரு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. உள்ள போயிட்டு பார்த்தா ரொம்ப நேரமா ஆளவே காணோம். இவங்க அந்த சீடர்கிட்ட கேட்கறாங்க, எங்க வெயிட் பண்ண சொன்னாரு, அவரை காணோம் அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஒரு அந்த ரூம்ல வந்து ஜீவசமாதி அடைஞ்ச அவரோட குரு இருப்பாரு, அங்க வந்து இவர் தியானம் பண்ண போயிருப்பாரு. தியானம் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு என்னன்னு சொல்லி சொல்லுவாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரி உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா யார்ட்டுமே அவர் வந்து ஜாதகம் கேட்டதில்லை. ஜாதகம் கேட்காமயே அவர் வந்து என்ன நடந்துக்குன்னு சொல்லிடுவாரு. ஆனா இவங்க விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் கேட்கிறாரு. இவங்க வந்து எடுத்துட்டு வந்திருக்க மாட்டாங்க. அதனால அவங்க அப்பா என்ன பண்றாரு, நீங்க இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் மட்டும் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா, போகும்போது கொஞ்சம் வந்து தடங்கள்லாம் நடக்குது. வந்து வண்டி வந்து பஞ்சர் ஆகுது. இந்த மாதிரிலாம் தடங்கள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் அதே மாரி என்ன பண்றாரு, பஸ் பிடிச்சு போறாரு. போய் எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதகம் தான் வச்ச இடத்துல காணோம். மறுபடியும் இவங்களும் கஷ்டப்பட்டா தேடுறாரு. தேடி பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இருக்கு அவருக்கு. அதே மாதிரி எடுத்துட்டாரு. எடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, பஸ்ஸே கிடைக்கல. இந்த மாதிரிலாம் ரொம்ப வந்து ஏதாவது தடங்கள் வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் மீறி வந்து வந்து சேர்ந்துடுறாரு. ஒரு 1 மணி நேரம், 2 மணி நேரம் லேட் ஆகுது. ஆனா வந்துடுறாரு. அது வரைக்கும் அவங்க அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து மறுபடியும் தியானத்துக்கு போயிட்டாரு. இப்படியே தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டாரு. வந்தோடனே வந்துட்டு அவர் வந்து ஜாதகத்தை வாங்கி பார்க்குறாரு.
பார்த்துட்டு பாதி ஒரு 2, 3 பக்கம் பார்த்துருப்பாரு. டக்குன்னு மூடி வச்சுட்டாரு. மூடி வச்சுட்டு என்ன சொல்றாரு, இன்னொரு குழந்தை எங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவங்க சொல்றாங்க, இல்ல சாமி எங்களுக்கு ஒரு குழந்தை தான் அப்படிங்கிறாங்க. என்கிட்ட உண்மையை சொல்லுங்க, இன்னொரு குழந்தை எங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவங்க மறுபடியும் சொல்றாங்க, இல்ல சாமி எங்களுக்கு ஒரு குழந்தை தான் அப்படிங்கிறது. இவங்களுக்கு அப்பதான் ஞாபகம் வருது, அந்த 2 மாசத்துலலாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் சொல்றாங்க, ஆமா சாமி வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணோம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ்ன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெலிவரி ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணல சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நேரம் மறுபடியும் அமைதியாக இருக்காரு. அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் அந்த குழந்தை உள்ளேயே வரல, இவங்க கூப்பிட்டாலும் வரல, அங்கேயே வெளியில தான் இருக்குது. இவர் சொல்கிறார் நல்லதுதான் அப்படிங்கிறார், நம்ம பேசணும் அதனால நல்லதுதான், அங்கேயே இருக்கட்டும் விளையாடட்டும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்க குழந்தையோட ஒரு உயிர்ல 2 ஆன்மா இருக்கு. இது வந்து அந்த உங்க மனைவி வந்து மாசமா இருக்கும் போதே வந்துட்டு 2 ஆன்மா வந்து ஒரு உயிர்ல வந்துடுச்சு. இது வந்து எந்த ஆன்மா வந்து ஆதிக்கம் அதிகமா இருக்கோ அந்த இதுதான் குழந்தை தான் வந்து வெளியில வந்து பொண்ணா பிறந்திருக்கு. இன்னொரு ஆன்மா வந்து அந்த பெண்ணோட குழந்தை அந்த பெண்ணோட உடம்புலயே தான் இருக்கு. அது வந்து அப்பப்ப வந்துட்டு கொஞ்சம் நான் வெளியில வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுது, அதுதான் உங்களோட பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்களுக்கு அதை கேட்டோன்னுமே அதிர்ச்சியா இருக்கு. ஆனா வந்து இவர் சொல்றதும் இது வரைக்கும் நடந்ததும் சேமா தான் இருக்கு, ஒரே மாதிரி தான் இருக்கு. அதனால வந்து இவங்க நம்புறாங்க, ஆமா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சாமி அப்படின்ட்டு நம்புறாங்க இவங்களும். இவங்க சொல்றாங்க, சாமி ஒன்றும் பிரச்சனை இல்லையா, என் குழந்தைக்கோ உயிருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா, எந்த பிரச்சனையும் இல்லையில, அதுக்கப்புறம் எதிர்காலத்துல எதுவும் பிரச்சனை வருமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பா வரும் அப்படிங்கிறாரு. ஏன்னா வந்துட்டு இப்பவே வந்துட்டு இவ்வளோ ஆகும்போது கொஞ்சம் நாளாக நாளாக அந்த ஆன்மாவும் உங்க குழந்தை வளர்ற மாதிரியே அந்த ஆன்மாவும் அதுவும் வளர்ற மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியில வரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணும், அப்படிங்கும்போது உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை வரத்தான் செய்யும் அப்படிங்கிறாரு. என்ன சாமி இப்படி சொல்றீங்க, நாங்கள் எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, நான் சில இதெல்லாம் சொல்றேன், நீங்க அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இதுல இருந்து பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்களும் அந்த சாமியார் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவர் சொல்லிவிட்ட அந்த நாள்ல இவங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அதாவது அந்த குழந்தை பிறந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு இந்த குழந்தை பிறந்த அதே அன்னைக்கு இறந்த ஆண் குழந்தையோட அட்ரஸ் கேட்குறாங்க. அது வந்து எந்த ஹாஸ்பிட்டலையும் தரமாட்டாங்க, அங்கேயும் தரமாட்டாங்க. அப்போ வந்து அவங்க என்ன செய்றாங்க, அங்கே தெரிஞ்ச ஒரு நர்ஸுகிட்ட பேசுறாங்க. இந்த குழந்தை வந்து ஒரு ஆபத்துல இருக்கு, உங்களால தான் அதை வந்து அதை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பேசுறாங்க. பேசும்போது அவங்க கொஞ்சம் இறங்கி வர்றாங்க. சரி நான் கொஞ்சம் என்னன்னு பார்த்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த அட்ரஸை கொடுக்குறாங்க. அன்னைக்கு அந்த குழந்தை பிறந்த அதே அன்னைக்கு இறந்து போன ஒரு ஆண் குழந்தையோட அட்ரஸ் அவங்க கொடுக்குறாங்க. அதுவுமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலே இறந்துருச்சுன்னா அந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயாவது பக்கத்தில் தான் வந்துட்டு புதைச்சிருப்பாங்க. அதனால அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க ஃபேமிலிலேயும் ஒருத்தவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு என்ன அவங்ககிட்டயும் உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க, இதான் நடந்துருச்சு, நாங்கள் இதை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அப்படியே அவங்களையும் சேர்ந்து கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தையும் சேர்த்து பக்கத்தில் நிற்க வச்சுட்டு இவங்க வந்து அழுறாங்க. அந்த இது மேலே விழுந்து, சமாதி மேலே விழுந்து அழுறாங்க. என்னன்னு சொல்லி அழுகுறாங்கன்னா, இப்படி இறந்துட்டியேடா, எங்களெல்லாம் விட்டுட்டு இறந்துட்டியே, பாரு தங்கச்சி இருக்கா, நீ இப்படி இறந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா தானே பிறந்தீங்க, அப்படி இவ்வளோ மட்டும் விட்டுட்டு நீ இறந்துட்டியே அப்படின்னு சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அப்படியே அந்த பாப்பாக்கு அப்பெல்லாம் புரியுது, நல்லாவே புரியுது, 4 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அம்மா அப்படியாம்மா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவும் கேட்குது. அவங்க திருப்பி சொல்கிறாங்க, ஆமாம்மா நீயும் 2 பேரும் ஒன்றா தான் பிறந்தீங்க, ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவன் தான் முன்னாடி பிறந்தான் உங்கள் அண்ணன், அவன் வந்து இறந்துட்டாமா, நீ இருக்க அவன் இறந்துட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவுக்கு தெரியிற மாதிரியே சொல்கிறாங்க. சொல்லி சொல்லி அப்படியே அழுகுறாங்க. அப்படியே அந்த பாப்பாவுக்கு கொஞ்சம் அப்படியே வந்து இதாகுது, அண்ணன் இறந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பாப்பாக்கு இதாகுது. அவன் அந்த சாமியார் வந்து இதை தான் சொல்லி விட்டுருப்பாரு, இப்படி சொன்னீங்கன்னா அந்த பாப்பாவோட மைண்ட் செட் இப்படி மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுருப்பாரு. அதே மாதிரி இதெல்லாம் நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுருப்பாரு. அதே மாதிரி மறுபடியும் அந்த சாமியார் போய் பார்க்குறாங்க. பார்த்தா இந்த தடவை என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ருத்ராட்ச கொட்டை வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து கட்டி விடுறாரு கழுத்துல. இதை வந்து நீங்கள் வந்து இந்த பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணுற வரைக்கும் அந்த இது வந்து கழுத்துலேயே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாங்க, எங்கிட்ட வாங்க, நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுருந்துருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த குழந்தை வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிற மாதிரியே எதுவுமே நடக்கலை. அந்த மற்ற பாப்பாக்கள் மாதிரி தான் அந்த பாப்பாவும் அதுக்கப்புறம் வந்து நார்மலாக இருக்குது. ஸ்கூல்லையும் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த இன்னும் அந்த பாப்பாவுக்கு வந்து அந்த அவங்க அண்ணன் சொல்கிறது இல்லையா, அது வந்து கண்ணுக்கே தெரியறதில்ல. இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ வந்து அந்த அந்த பொண்ணு வந்து ஒரு 10th படிக்குது இப்போ. அதனால் அந்த பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க வந்து இனிமேல் தான் வர சொல்லியிருக்காங்க. இனிமேல் தான் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியும். அதாவது வந்து அந்த ருத்ராட்ச கொட்டையை கழட்டினதுக்கப்புறம் எதுவும் மறுபடியும் பரிகாரம் சொல்கிறாங்களா, இல்லை வந்து அது இதோட சரியாயிருமா அப்படிங்கிறது இதுக்கப்புறம் தான் தெரியும். அந்த வந்து நமக்கு சொன்னவங்க வந்து அந்த பாப்பா வந்து இப்போ 10th படிக்குது, அது வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அதை ஃப்யூச்சரில் சொன்னாங்கன்னா அதுவும் நம்ம ஒரு வீடியோவாக போடலாம்.